என்னது இந்த எண்ணெய் தலையில தேய்ச்சா வெள்ள முடியே வராதா? அப்படி என்னடா ஆயில்னு கேள்விப்பட்டு நாங்க வந்த இடம் தான்.
சிஸ்டர், உங்கள் ஆயில் வந்து 3 மந்த்ஸாக நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஒன் வீக்கில் அப்புறம் எனக்கு வந்து ப்ரௌனாக மாறுச்சு ஹேரு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பிளாக்காக மாற ஆரம்பிச்சிது. இப்போ எனக்கு டோட்டலாகவே எனக்கு ஃபேடான மாதிரி இருக்குது. எனக்கு ஒயிட் ஹேரே இப்போ இல்லை எனக்கு. அப்புறம் வந்து ஹேர் ஃபாலுமே ஸ்டாப் ஆயிடுச்சு. முன்னாடியெல்லாம் ரொம்ப முடி கொட்டும், பட் இப்போ வந்து முடி கொஞ்சம் ஸ்ட்ராங்கான மாதிரி இருக்குது. நல்ல ரிசல்ட்டு. ரொம்ப thanks sister.
Clear பண்ணுது. பியூர் கோகோனட் ஆயில்ல தான் என்ன பண்ணிருக்காங்க, மேக் பண்ணிருக்காங்க. 20 வகையான மூலிகைகள் எல்லாமே கொடுத்திருக்காங்க. இவங்க தரும்போதே நான் சொல்லியிருந்தேன், நான் தேங்காய் எண்ணெய் தவிர எதுவும் தேய்க்க மாட்டேன். ஏன் அப்படின்னா எனக்கு வந்து ஒயிட் ஹேர்ஸ் மட்டும் இருக்கும் பாத்துக்கோங்க. அப்பப்ப நான் டை பண்ணுவேன். அப்ப அவங்க கிட்ட கேட்டிருந்தேன், இது வந்து இந்த ஒயிட் ஹேரை வந்து பிளாக்கா மாத்துமா அப்படின்னு. அதுக்கும் சேர்த்து தான் இவங்க என்ன பண்ணிருக்காங்க, மேக் பண்ணிருக்காங்க. நான் யூஸ் பண்ணேன் பாத்துக்கோங்க, ஒரு 2 வீக்ஸ்க்கு மேல யூஸ் பண்ணேன். அப்ப வந்து நான் டை யூஸ் பண்ணல, சரியா? சோ ரிசல்ட் நல்லபடியாவே வந்துச்சு. அப்புறம் வந்து சோ என்னமோ வந்து hairfall ஆகுது, சும்மா சும்மா டை அடிச்சுட்டே இருக்கணும் அப்படிங்கிற எண்ணெல்லாம் உங்களுக்கு வேண்டாங்க.